Pebbles Tamil.
Good morning. We are on the way to Gulmarg, day 5.
Gulmarg வந்து ஸ்ரீநகர்லேருந்து கிளம்பணும்னா நம்மளுக்கு 1.5 மணி நேரம் ஆகும். அரௌண்ட் 56 கிலோமீட்டருக்கு. நாங்கள் தன்மார்க்லேருந்து வந்ததுனால எங்களுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. நாங்கள் இங்கேருந்து குல்மார்க்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் உங்க எல்லாருக்கும் தெரியும். Kashmir உக்கு வரவங்க எல்லோரும் இங்கே தான் போவாங்க. இது வந்து சீ லெவல்லேருந்து 8700 ஃபீட் மேலே இருக்குது. ஸோ குளிர் பிரதேசம். உள்ளே வந்துட்டோம். குல்மார்க்குள்ளே வந்த உடனே சோன்மார்க்கை பார்த்தோம். பட் குல்மார்க் வந்து சோன்மார்க்கை விட 10 மடங்கு பெருசு. ஆனால் ரொம்ப கமர்ஷியலாக இருக்குது, நிறைய கூட்டமும் இருக்குது. இங்கே நம்ம கொண்டு வர டாக்ஸியை வந்து உள்ளே போக முடியாது. ஸோ நம்ம எந்த டாக்ஸியில் வந்தாலும் நம்ம டாக்ஸியை பார்க் பண்ணிவிட்டு குல்மார்க்குள்ளேயே ஒரு லோக்கல் டாக்ஸி இருக்குது, அந்த டாக்ஸியை தான் எடுக்க முடியும். ஸோ உள்ளே நாங்கள் எடுத்துகிட்டோம் அந்த டாக்ஸியை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அதை சுற்றி குல்மார்க்கை சுற்றி பார்க்குறதுக்கும் மேலே இன்னும் ஹைட்டுக்கு போகிறதுக்கும் ஒரு ஹெலிகாப்டர் சர்வீஸ் கூட இருக்குது. 7000 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 15 மினிட்ஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க. ஜிஎஸ்டின்னு சேர்த்து 8500 ருபீஸ் ஆகும். எல்லாருக்கும் யாருக்கெல்லாம் வசதி இருக்கோ அந்த ஹெலிகாப்டர்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அவங்களும் போயிட்டு வரலாம். பட் நாங்கள் வந்து நார்மல் கார் தான் எடுத்துக்கிட்டோம். எங்களுக்கு வந்து அரௌண்ட் 2500 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. இதில் வந்து அவங்க 4 பார்ட் கூட்டிகிட்டு போகிறாங்க. அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் நம்மளுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இது நாங்கள் உள்ள சுற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஸ்கீ ஷாப் இருக்குது. ஸ்கீயிங் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஸ்கீயிங்லாம் நம்ம 2000 ரூபா கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் அதை ஆப்ட் பண்ணல. ஏன்னா ஆல்ரெடி சோன்மார்க்கில் ஸ்லெட்ஜெலாம் யூஸ் பண்ணிட்டு பண்ணதுனால இப்போ குல்மார்க்கை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறது ஆக்சுவலி குல்மார்க்கில் இருக்கிற ஹோட்டல். இப்போ அதை நம்ம கைட் நம்மக்கிட்ட காட்டுறாரு. அவர் சொல்கிறாரு, இதுதான் குல்மார்க்லேயே இருக்கிற ஓல்டஸ்ட், ரொம்ப ஓல்டான ரெஸ்டாரண்ட்டாக. அங்கேயே குல்மார்க்கில் கால்ஃப் கிளப்பும் இருக்குது, குல்மார்க் கிளப்பும் இருக்குது, ஹோட்டல்ஸும் இருக்குது. குல்மார்க்கில் ஒரு விசேஷம் என்னென்னா, குல்மார்க்கில் யாருமே தங்க முடியாது. எந்த சிட்டிசனும் அங்கே வீடு கட்டி இருக்க முடியாது. அங்கே இருக்கிறது மிலிட்ரி ஏரியா இருந்தாலும் ஒன்று ஹோட்டலாக இருக்கலாம், இல்லாட்டி மிலிட்ரி பீப்புளாக இருக்கலாம். சொந்தமாக வீடோ கடையோ நீங்களே வந்து கட்டி இருக்க முடியாது. குல்மார்க் வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஸ்பேஸ். இப்போ எங்கிட்ட கைடு காட்டுறது வந்து டாப் வியூவில் காட்டுறாரு. இந்த டாப் வியூவிலேருந்து பார்த்தா அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கேருந்து பாராமுல்லா டிஸ்ட்ரிக்ட்னு ஒன்று இருக்குது, அது இங்கேருந்து பார்க்கலாம். இந்த பாராமுல்லா டிஸ்ட்ரிக்ட் வந்து ஏன் ஃபேமஸ்னால், பாராமுல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 9 கிலோமீட்டர் தள்ளி தான் ஆசாத் Kashmir. ஆசாத் Kashmir ன்றது வந்து பாகிஸ்தான் ஆக்குபைட் Kashmir. அதோட தலைநகர் வந்து முசஃபராபாத். அது வந்து அவங்க கிராமத்திலிருந்தே பார்க்கலாமா. அதான் அவர் சொன்னார், இங்கேருந்து அவருக்கு அங்கே அவங்க கிராமத்து பாராமுல்லா போகிறதுக்கு ஒரு 25 மினிட்ஸ் ஆகும் அவருக்கு பஸ்ஸில் வர்றதுக்கு. ஸோ அதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, குல்மார்க்லேருந்து 25 மினிட்ஸ் கீழே பாராமுல்லா போயிடலாம். அங்கேருந்து ஆசாத் Kashmir ஆர் பாகிஸ்தான் ஆக்குபைட் Kashmir ரொம்ப ரொம்ப பக்கம்தான். இந்த ஃபோட்டோவை பற்றி சொல்லணும். கைபர் லாஞ்சுன்னு இந்த ஹோட்டல் நாங்கள் வந்து தங்க முடியல. இந்த ஹோட்டலோட ஒரு நாள் வாடகை வந்து 49,000 ரூபா. அதுக்கு வந்து நீங்கள் பேரெல்லாம் போட்டுட்டு என்ட்ரியெல்லாம் போட்டு அதுக்கு ஸ்பெஷல் ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஷூஸ்லாம் மாட்டிட்டு தான் ஹோட்டலுக்குள்ளே அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் 49,000 ரூபான்னு சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே இருக்க கூட்டத்தை பார்த்தா அவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படின்னா அத்தனை பேருக்கும் 49,000 ரூபா கொடுத்து அவங்க அவங்களோட ஃபேமிலிஸோடு வந்திருக்காங்க. ஸோ குல்மார்க்கில் இந்த ஹோட்டல் மட்டும் இல்லை, நிறையா ஹோட்டல் இருக்குது. 3 star, 2 star, single star, நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. பட் இந்த ஹோட்டல் வந்து அங்கே பிரசித்தமான ஹோட்டல், இருக்கிறதுலே காஸ்ட்லியஸ்ட் ஹோட்டல் இன் குல்மார்க்.
நாங்கள் போகிறப்ப டெம்பரேச்சர் ரொம்ப கோல்டாக இருந்தது. இப்போ அப்ராக்சிமேட்லி ஒரு -7 -8, ரொம்ப கோல்டு வேவ் வேறு இருந்தது. நாங்கள் ஒரு 4 இடத்துக்கு போனோம். அங்கே பிரசித்தமான இடம்னா இங்கே பார்க்குறீங்க, நாங்களே வந்து எல்லாம் ஸ்னோவில் விளையாடி க்ளவுஸ் போட்டுட்டு ஸ்னோமேன் பண்ணி, நான் அவரே ஸ்னோமேன் பண்ணி கொடுத்தாரு, நாங்களே ஸ்னோமேன்லாம் பண்ணி அதிலே ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அனுபவிச்சதே கிடையாது. ஸ்னோவில் விளையாடுறது, ஸ்னோவில் பொம்மை பண்ணுறது, ஸ்னோவில் டான்ஸ் ஆடுறது, ஸ்னோவில் குதிக்கிறது, குட்டிக்கரணம் போடுறது, இது மாதிரியான விஷயங்கள் நான் என்றைக்குமே பண்ணதில்லை. இது மாதிரி ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் வந்ததே கிடையாது. ஸோ டோட்டலாக அந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த கார்காரங்க, இந்த டிரைவர்லாம் வந்து மேக்ஸிமம் ஒரு 1 or 2 hours நம்ம கூட ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு 2500 ருபீஸ் வாங்கிக்கிறாங்க. அதில் டிரைவருக்கும் கொடுத்துட்றாங்க, கைடும் எடுத்துக்கிறார். நம்ம டிரைவர் யார் காட்டுறாங்களோ அவங்களுக்கும் ஒரு கமிஷன் போகுது. ஸோ குல்மார்க் வந்து வின்டர் டைமில் ரொம்ப அங்கே முக்கியமான இது வந்து இங்கே ஒன்லி ஹோட்டல்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ ஒன்று காரில் போகலாம், இல்லாட்டி நீங்கள் ஏடிவியில் போகலாம். அந்த ட்ருங் வாட்டர் ஃபாலில் காட்டின மாதிரி 2500 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க ஏடிவியிலேருந்து. இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் வியூ ஷாப் வியூ. இந்த டாப் வியூவிலேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வேலி பள்ளத்தாக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ ஆனால் அந்த குளிரில் வந்து நடக்க முடியல. இருந்தாலும் இந்த வியூவை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து இந்த ஸ்பாட்டில் இருந்து அந்த வியூவை எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். பக்கத்துலேயே பாருங்கள், கெஸ்ட் ஹவுசஸ் இருக்குது, காட்டேஜஸ் இருக்குது. இது ஒரு பியூட்டிஃபுல் வியூ. ஸ்பெசிஃபிக்லி இங்கேருந்து நான் இந்த கீழே ஒரு பள்ளத்தாக்கை பார்க்குறேன் பாருங்களேன், கண்கொள்ளா காட்சி. அந்த பக்கம் வந்து மலை இருக்குது, ஒரே பனிமலையான மலை, கீழே வந்து ஸ்னோ. இது வந்து அங்கேருந்து முடிச்சுட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஜா ஹரி சிங்கோட மாளிகைக்கு வந்திருக்கோம். இந்த ஹரி சிங் வந்து அந்த காலத்தில் அவர் தான் Kashmir ஓட மகாராஜாவாக இருந்திருக்காரு. Kashmir ஓட மகாராஜாவை மட்டும் இருந்துட்டு அவர் சம்மருக்கு மட்டும் இங்கே வருவாராம். அந்த சம்மர் டைமில் வந்து அவர் வந்து இந்த Palace இல் தான் தங்குவார் அப்படின்னு அங்கே இருக்கவங்க எல்லாருமே சொல்கிறாங்க. இது வந்து 2 விதமாக கட்டியிருக்காங்க. 1890ல் ஒன்று, அப்புறம் புதுப்பிச்சு 1925ல் புதுப்பிச்சிருக்காங்க. உள்ளே போகிறதுக்கு அரௌண்டு 50 ருபீஸ் பர் ஹெட்டுக்கு டிக்கெட் வாங்குறாங்க. அதுதான் என் கைடு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதோட டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டே அரௌண்ட் 8000 ஸ்கொயர் ஃபீட் தான் அந்த Palace ஓட ஏரியா. ஸோ அதில் நிறைய பெட்ரூம் இருக்குது, அதில் நிறையா கிச்சன்ஸ் இருக்குது. எல்லா ரூமும் வந்து சம்மர் டைமில் மட்டும்தான் வருவாரா மகாராஜா. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அவரோட பீரியட் வந்து 1895லேருந்து 1965 வரைக்கும் அந்த ராஜா தான் அந்த Kashmir ஐ ஆண்டிருக்காரு. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இண்டிபெண்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் Kashmir செப்பரேட் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக ஆர்டிகல் 370 எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ராஜா தான் ஆண்டிருக்காரு இந்த Palace லேருந்து. அவர் சம்மருக்காக வரக்கூடிய Palace இது. பெரிய டிராயிங் ரூம் பாருங்கள், பியூட்டிஃபுல் கர்டன்ஸ். இப்போ மக்கள் பார்க்கலான்றதுக்காக மக்களுக்காக திறந்து விட்டுருக்காங்க.
நிறைய மகாராஜா வந்தால் அவர் கெஸ்டெல்லாம் உட்கார வைக்கிறதுக்கு ஒரு பெரிய ட்ராயிங் ரூம். உள்ளே வந்து ஏகப்பட்ட பெட்ரூம் இருக்குது. பெட்ரூம் 1, பெட்ரூம் 2, பெட்ரூம் 3, கணக்கே இல்லை. ஒரு ஒரு பெட்ரூம், எல்லா பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல் கட்டில், எல்லாத்துலேயும் ஒரு ஃபயர் பிளேஸ் இருக்குது. எதுக்குன்னா பனி காலத்தில் வந்து அந்த இடத்துல வந்து அந்த காலத்தில் வந்து ஃபயர் போட்டு அந்த ஃபயர்லேருந்து உஷ்ணம் கொடுக்கறதுக்காக பண்ணியிருக்காங்க. இது ஒரு drawing room, attached bedroom 2. So இது மாதிரி நிறைய ரூம்ஸாக இருக்குது. இந்த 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 பேலஸை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் வந்து அந்த குல்மார்க்லேயே எவ்வளோ அழகான ஒரு Palace கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் வியப்பாக தான் இருக்குது. நம்ம ஊர்லேயே கூட ஊட்டியில் இது மாதிரிலாம் பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் குல்மார்க்கில் இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் புதுமையாக இருந்தது. அதுவும் ராஜாவோட பேலஸ்ன்றதுனால இது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிது. அப்புறம் அப்படியே கீழே போனீங்கன்னா அவரோட ராஜாவோட சில ரூமில் வந்து இன்வென்ட்ரியை வச்சுருக்காங்க. இன்வென்ட்ரினா என்ன அப்படின்னா, ராஜா அந்த காலத்தில் யூஸ் பண்ண பொருட்கள், கத்தி, துப்பாக்கி, வாள், அப்புறம் சிம்மினி, லைட்டு, அப்புறம் என்ன பீரங்கி, அது மாதிரி நிறைய என்னென்னலாம் அந்த ராஜா அவரோட அரண்மனையில் இருந்ததோ அதோட எல்லாத்தையும் அங்கே பொருட்காட்சி மாதிரி எல்லோரும் பார்க்குறதுக்காக வச்சுருக்காங்க. ரொம்ப நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கே தெரிஞ்சது எப்படி அந்த காலத்தில் எல்லோரும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இதில் விசித்திரமான விஷயம் என்னென்னா, Kashmir இல் வந்து பெரும்பான்மையான மக்கள் முஸ்லீமாக இருந்தாலும் அந்த காலத்துக்கு ராஜா வந்து ஹிந்துவாக இருந்திருக்கு. அதுதான் ஒரு டிஃப்ரெண்ட்டான விஷயம் Kashmir அந்த காலத்தில் நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்குறதுக்கு, விடுதலை வாங்குறதுக்கு முன்னாடி. இதுதான் எங்கள் கைடு, அவர் தான் எங்கள் சுற்றி காமிச்சிட்டு இருந்தார் குல்மார்க்கை. அவருக்கு அந்த அந்த ஊருக்காரன் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்க, இருக்க இதிகாசத்தை பற்றியும் ராஜாவை பற்றியும் அந்த ஊரை பற்றியும் அந்த ஊரில் இருக்கிற வெதரை பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு அவருக்கு. அப்புறம் அப்படியே அந்த ஃபஸ்ட் ஃப்ளோர் போனதுக்கப்புறம் கீழே ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கிச்சன், அப்புறம் அதே மாதிரி பெரிய மீட்டிங் ஹால். போர் நடந்தால் ஜென்ரல்ஸோட மிலிட்ரி பீப்புளோடலாம் வந்து எப்படி போர் நடத்தணும், போருக்கான ஸ்ட்ராட்டஜி, அதுக்கான எப்படி அதை கையாளணும் அப்படின்றது நிறைய இடம் இருக்குது. ஸோ பேசிக்கலி ஒரு நைஸ் Palace, நீங்களே பார்க்கலாம். ஒரு ஒரு ரூமும் ஒரு ஒரு ரூமாக இருக்குது. எல்லா ரூமும் ஆல்மோஸ்ட் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஒரு ஒரு நல்ல ஃபீலிங், ஓஹோ அந்த காலத்தில் நம்ம ராஜாக்கள்லாம் எப்படி பக்காவாக வாழ்ந்துருக்காங்க. இதுதான் நான் சொன்னேன். அப்படியே கீழே போகிறோம். அந்த கீழே போன உடனே பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிச்சன் ஹால், மீட்டிங் ஹால், எல்லோரும் மீட் பண்ணுறதுக்கான ஹால், எல்லோரும் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறதுக்கான ஹால், பிரமாதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறைய கெஸ்ட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ ஒரு beautiful place not to miss. Maharaja Hari சிங்கோட Palace. அதுதான் Kashmir ஓட கடைசி ராஜா. அதுக்கப்புறம் விடுதலை அடைஞ்சதுக்கப்புறம் ராஜா இல்லை. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கே தெரியும், கவர்னர் ஆட்சி, அப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆட்சி, நிறைய ஆட்சிகள்லாம் நடந்திருக்கு. நல்ல ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் 50 ரூபாய்க்கு ஒர்த்தான இடங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குல்மார்க்கில் இருக்கிற குளிருக்கு உள்ள பேலஸ்குள்ளே வந்துட்டு போன அப்புறம் கொஞ்சம் வார்மாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். ஸோ ஒரு beautiful place not to miss during your Gulmarg விசிட்டில். இந்த மிஸ் பண்ணக்கூடாத ஒரு இடம் அந்த இடம் என்னை பொறுத்த வரைக்கும்.
இது வேலை ஜன்னல்லேருந்து மேலேருந்து பார்க்குறோம். வெளியில் எவ்வளோ பனி இருக்குது பாருங்கள். Palace ஜன்னல்லேருந்து பார்க்குறோம். சுற்றி பனி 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 பனி, சுற்றி ஐஸ் கட்டி தான், சுற்றி ஸ்னோ தான். இறங்கிட்டோம். அப்புறம் அங்கேருந்து அப்படியே காரை பிடிச்சிட்டு அப்படியே பேலஸ்லேருந்து அப்படியே அப்படியே அந்த கைடுக்கு டாட்டா சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே இங்கேருந்து நேராக குல்மார்க்லேருந்து நேராக அப்படியே ஸ்ரீநகருக்கு தான் போகிறோம். ஸ்ரீநகருக்கு வந்து ஹவுஸ் போட்டில் போக போகிறோம். ஸோ குல்மார்க் பேக்கிங்லாம் பண்ணியாச்சு. நேராக இங்கேருந்து இறங்கி நேராக ஸ்ரீநகர் டால் லேக்கில் இருக்க ஹவுஸ் போட்டில் தங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ டால் லேக்குக்கு வந்துட்டோம். வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நாளைக்கு சொல்கிறேன்.